வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் காணவிருப்பது பதினாறு செல்வங்கள் என்றால் என்ன? திருமணமானவர்கள் அல்லது யாராவது பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவர்கள் ஆள் போல தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் முழுமையாய் சூழ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று வாழ்த்துவார்கள். அந்த பதினாறு பெற்று பெருவாழ்வு என்பது பதினாறு குழந்தைகளாய் பெற்றெடுக்க வேண்டும் என்பது அர்த்தமில்லை. அந்த பதினாறு செல்வங்கள் என்னென்ன என்பதை குறித்து அபிராமி அந்தாதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகள் களையாத கல்வி, கபடமற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை, போகாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வும் இவை அனைத்தும் செல்வங்களாகும். அதாவது கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பெருமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நம்பிக்கை, நோயின்மை, முயற்சி, வெற்றி ஆகியவை ஆகும். இவை அனைத்து செல்வங்களையும் கிடைக்கப் பெற்றவர்கள் எவராயினும் பெருமை மிகு வாழ்க்கை வாழ்வது உறுதியானவை. அதாவது பதினாறு செல்வங்கள் கிடைத்துவிட்டால் பூரணமான ஜென்மம் நமக்கு பூர்த்தியாகும் என்பது அர்த்தம். அதாவது அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரை கணக்கிட்டால் பதினாறு நாட்களாகும். இதிலுள்ள சூட்சமம் என்னவென்றால், அமாவாசையில் ஒளி இல்லாத சந்திரன் பதினாறு நாட்கள் கடந்தால் பூரணமாக பௌர்ணமியில் ஜொலிப்பது மிகவும் சிறப்பு. ஆகையால் ஒரு மனிதனுக்கும் ஆகாயத்திற்கும் பதினாறு அருட்கள் தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் சம்பூரணம் பெறும் என்றும் பதினாறு என்பது உயர்வு பொருந்திய எண்ணாகும். இந்த பதினாறு எண்களை கூட்டினால் ஏழாகும். இதை ஏழு ஜென்மம், ஏழு உலகம், ஏழு ஸ்வப்த ஸ்வரங்களும் அதில் அடங்கும். அதனால் பெரியவர்களிடம் ஆசி பெறுவோம். வாழ்வில் நாம் கடைபிடிக்கும் சிறு நல்ல செயல்கள் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும்.